நீங்கள் சொல்ற ஒருத்தன் கேட்குறான், தற்குறி கூட்டம்னு சொல்றீங்களே, எங்களை தற்குறியா வளர்த்தது யாருன்னு கேட்குறான். இறை வழிபாட்டை விமர்சித்த அந்த இயக்கங்கள் திரை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு. கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு.
சார், தொண்டர்கள் இளைஞர்களை அரசியல் படுத்துவது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அதை சரியாக செய்கிறார்களா? தொண்டர்களுக்கு அரசியல் புரிதல் வரக்கூடாது என்று இங்க இருக்கக்கூடிய சில கட்சியினுடைய தலைவர்கள் பாதுகாப்பதாக சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவரா, ஒரு ஒருங்கிணைப்பாளரா?
அது வந்து எப்படின்னா, தொடக்கத்தில் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை அவங்க வரும்போது காங்கிரஸ் கட்சியெலாம் என்னென்னா விடுதலையின் காயம் இருந்தது அந்த தொண்டர்களுக்கு. இப்போ நம்ம முன்னோர்களை எடுத்துக்கிறீங்களேன், எல்லாருக்கிட்டையும் எடுத்து எல்லாரையும் பார்த்து, எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரோ, எங்கள் பாட்டனாரோ, இன்னொரு தாத்தா காமராஜரோ, கக்கனோ, ஜீவானந்தமோ, சிங்காரவேலரோ, எங்கள் முன்னவர்கள் எவரை எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது, சிறைப்பட்டிருக்காங்க. ஏன் எங்கள் ஐயா நல்ல கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க. அப்போ மீச முடிய ஒவ்வொன்றா பிடுங்கி சுருட்டால் சுட்ட போது கூட, நெருப்பால் சுட்ட போது கூட விடுதலை போராட்டத்திலிருந்து வெளியேறாத ஈகம் இருக்குது. அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது. அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது, அது பேரறிஞர் அண்ணா வரும்போது, அவரை சுற்றி இருந்த எல்லாருமே 100க்கும் மேற்பட்ட பெருங்கல்வியாளர்கள். தெரியும், நெடுஞ்செழியன், அன்பழகன், மதியழகன், உங்களுக்கு தெரியும் பாப்பா. அவங்கக்கிட்ட ஒரு ஒழுக்கம் இருந்தது. மாலை நேர கல்லூரி போல நடந்தது. அவர் வரும்போது தான் தமிழனுடைய இலக்கியமும் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகுதான் தமிழக அரசியல் மேடையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதனால தான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க. எங்கள் மாமா காளிமுத்து போன்றவர்கள், இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகளெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க பேச்சுகளெல்லாம் அவ்வளவு சிறப்பாக. பின்னாடி தன்னலம் மேலே ஏறி ஏறி இவங்க வர வர, அது எங்கள் ஐயா இருக்கார் பாருங்க. எங்கள் ஐயா சகாய ஐயாவை நான் ஒரு தடவை சந்திக்கும் போது, இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்குற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களுக்கு கற்பிச்சிடாத, கற்பிச்சிட்டின்னா அவன் நம்மளை கேள்வி கேட்பான், நம்மகிட்ட பதில் இருக்காது. அப்போ உனக்கு மக்களுக்கு இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களா? அதை எனக்கிட்ட சொன்னார், இப்படி தான் கற்பிக்கிறான் அவன் அப்படின்னு. அதையும் மீறி கற்பித்தவர்கள் தான் ஐயா இறையன்பும் ஐயா சகாயம் போன்றவர்கள். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் லஞ்சில் ஊறி திளைத்து எந்த கனவுல பேரறிஞர் அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது, கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து. இப்போ நீங்கள் சொல்கிற ஒருத்தன் கேட்குறான், தற்குறி கூட்டம்னு சொல்கிறீங்களே, எங்களை தற்குறியாக வளர்த்தது யாருன்னு கேட்குறான். இறை வழிபாட்டை விமர்சித்த அந்த இயக்கங்கள் திரை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு. கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு. அது இப்போ அனுபவிக்குது. உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அதில் போய் தவறு நான் ஏற்கணும், நீங்கள் ஏற்கணும், எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும், என் பெற்றோர்கள் ஏற்கணும், உடன் பிறந்தார்கள். ஏன்னா சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல்.
சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல், சிந்தனை தான் செயல்வாக்கம் பெறுது, செயல்தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது, ஒழுக்கம்தான் வாழ்க்கை தீர்மானிக்குது. இப்போ சிந்தனை யார் தீர்மானிச்சா? சமூகம். சமூகம் யாரு? நானு, நீங்களும், ஆட்சியாளன்னு எல்லாரும். இந்த தவறுக்கு யார் பொறுப்பேற்கணும்? எல்லாரும். சாராயம் குடிச்சு செத்ததை போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா? ஆனா அப்படி நாட்டு எல்லையில செத்து வந்த ஒரு இராணுவ வீரனை கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் ஒருத்தன் கூட சொல்லலையே. எப்படி அப்படின்னா எது போற்றத்தக்கதோ அது தூற்றப்படுது, எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது. அது காரணம் இந்த 60 ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள், அதன் ஆட்சி முறை, அதை நீங்கள் எவரும் மறுக்க முடியாது. எல்லாம் இருக்குது, இந்த எஸ்ஐஆர் இருக்குது, எஃப்ஐஆர் என்னத்தையோ போடு, ஓட்டு காசு கொடுப்பியா இல்லையா? இருப்பியா இல்லையா? இப்போ மோடி செஞ்சார்ல, 10,000 போட்டார்ல பீகாரில், நம்மால் 15,000 போடுறது கூட வாய்ப்பு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு. அதனால நம்ம அம்மாட்டெலாம் சொன்ன வங்கியில கணக்கு ஆரம்பிச்சு வச்சுக்கணும். என்ன என்ன சரி நடக்கும்பா.
ஏற்கனவே 1000 ரூபாய்க்கு ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
1000 ரூபா எங்க ஐயா வந்து 1500 ரூபா தரேன்னு இருக்காப்புல. இப்போ பீகார் வென்றிருக்கு பத்தியில, அந்த ஃபார்முலாவையும் அவனே சொல்றான், பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கன்ட்டு, ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு இது கொடுக்க வேண்டியதானே. ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன், இன்னும் 2 லட்சம் கோடியை கடன் ஆக்கிட்டு போக வேண்டியதானே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.